Chennai Valasaravakkam மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நிலத்தடி நீர் மாசடைந்துள்ளதாக புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை வளசரவாக்கம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நிலத்தடி நீரில் கலந்த கழிவுநீரால் நீர் மாசடைந்துள்ளதாக மக்கள் புகார் கூறியுள்ளனர். இதனால் வாந்தி, மயக்கம் போன்ற நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சக்திவேல் வழங்க கேட்கலாம். வணக்கம் சக்திவேல், நீர் மாசடைந்ததற்கு என்ன காரணம் என்று கூறப்படுகிறது? கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமாக வணக்கம் வினிதா. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட மதுரவாயல் சட்டமன்ற தொகுதி வளசரவாக்கம் 11வது மண்டலத்தில் 15 வார்டுகள் உள்ளன. இதில் கடந்த ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு தான் பாதாள சாக்கடை திட்டம் இங்கு கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பாதாள சாக்கடை கால்வாய்கள் அமைக்கப்பட்ட நிலையில் அடிக்கடி ராட்சத பள்ளங்களும் ஏற்பட்டு வருகிறது. அதிகாரிகள் இதனை சரி செய்யாமல் அலட்சியம் காட்டி வருவதாகவும் புகார் தெரிவிக்கின்றனர். இதனால் கடந்த சில நாட்களாக மதுரவாயில் MMDA colony பகுதியில் 1000க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ள பகுதியில் நிலத்தடி நீர் மாசு ஏற்பட்டுள்ளதால் குடியிருப்பு மக்கள் அதனை பயன்படுத்த முடியாமல் சிரமப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக ஆழ்துளை கிணறுகளில் இருந்து பெறப்படும் தண்ணீர் மஞ்சள் நிறத்திலும் கலங்களுடன் கருப்பு நிறத்திலும் வருவதாக புகார் தெரிவிக்கின்றனர். இதனை பயன்படுத்திய ஒரு சில நபர்களுக்கு வயிற்றுப்போக்கு மற்றும் வாந்தி மயக்கம் உடல் உபாதைகள் ஏற்பட்டு உள்ளது. இது குறித்து நகராட்சி அதிகாரிகளிடம் கேட்டபோது பல்லவன் நகர் பகுதியில் பாதாள சாக்கடை கால்வாய் அடைப்பு ஏற்பட்டுள்ளதால் நிலத்தடி நீர் மாசடைந்துள்ளதாகவும் விரைவில் சீர் செய்யப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். வினிதா.
விவரங்களுக்கு நன்றி சக்திவேல்.